அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி ரொம்ப குறைவான விவசாய நிலம் இருக்கக்கூடியதான இடத்துல போர்வெல் ஆழம் வந்து ஒரு 300 அடி இருக்குது. 300 அடிக்கு நம்ம ஒரு 1HP solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல இடி, மழை, மின்னல் இது மாதிரி இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம். சோலார் பேனல் அமைப்புக்கான ஸ்ட்ரக்சர் அமைப்பு பார்த்திங்கன்னா தரமட்டத்துலேருந்து 7 அடி உயரம் போட்டு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம அதுக்கு கீழே நின்று உயரமாக தொடக்கூடிய உயரத்தில் இந்த ஸ்ட்ரக்சர் அமைப்பு உண்டு பண்ணி எங்களோட கண்ட்ரோலருக்கு ஒரு என்க்ளோசர் போட்டு அதுக்கான பாதுகாப்போட அதுக்கான டிசி டிரைவ் எர்த்திங்கும் இதில் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். பொதுவாக குறைவான விவசாய நிலம் தான் இருக்குது. 10 சென்ட், 20 சென்ட், 30 சென்ட், அரை ஏக்கர் அதுக்கு உள்ளே இருக்கிற விவசாய நிலத்துக்கு 300 அடி போர்வெல் ஆழம் வரைக்கும் இது மாதிரியான ஒரு 1HP solar setup ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். அதிகப்படியாக தண்ணீர் கொடுக்கக்கூடிய PMSM technology தான் நாங்கள் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப குறைவான சன்லைட்டு, அதிகாலை பொழுது மாதிரியான ஒரு ரொம்ப குறைவான சன்லைட் பவர்லேயும் ஒரு 1HP solar water pump system சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம், அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா ஒலக்கூர்லேருந்து பக்கத்தில் KG form அப்படின்றதான இடத்துல தான் இந்த ப்ராஜெக்ட் நம்ம 300 அடி போர்வெல் ஆழத்திற்காக 1HP பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். எங்களோட PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் விவசாய இடத்துல 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். எங்களோட IP65 smart controller மூலமாக மோட்டாரை மேனுவல் ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இதுபோல் ஒரு அதிக உத்தரவாதம் தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துக்கும் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.